Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாகூம் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். நாகூம் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று நாகூம் தீர்க்கதரிசி நமக்கு சொல்லியிருப்பதற்கு காரணம் என்னவென்றால், கர்த்தர் ஆபிரகாமை அறிந்திருந்தார். எப்படி என்றால், தான் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார். அதேபோல் தேவனுக்கு பயம் இல்லாமல் வாழ்ந்த அபிமெலேக்கிடம் தேவன் உத்தம இருதயத்தோடே நீ இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன், நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன் என்றார். அதேபோல் தன்னுடைய ஒரே மகனாகிய ஈசாக்கை ஆபிரகாம் பலியிடுவதற்காக கையை நீட்டி கத்தியை எடுத்தபோது கர்த்தர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனை எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். கர்த்தருக்கு பயமில்லாத அபிமெலேக்கின் காரியங்களையும் கர்த்தர் அறிந்திருந்தார். தனக்கு பயந்து வாழ்ந்த ஆபிரகாமையும் கர்த்தர் அறிந்திருந்தார். மோசேயிடம் கர்த்தர் உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன், எகிப்திலிருந்து என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன் என்றார். மோசேயையும் கர்த்தர் அறிந்திருந்தார். தன்னுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களின் வேதனைகளையும் கர்த்தர் அறிந்திருந்தார். தேவரீர் எங்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்தில் அவர்கள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு பயப்படும்படிக்கு தேவரீர் ஒருவரே எல்லா மனுபுத்திரரின் இருதயத்தையும் அறிந்தவராதலால் நீர் அவனவன் இருதயத்தை அறிந்திருக்கிறபடியே அவனவனுடைய வழிகளுக்கு தக்கதாக செய்து அவனவனுக்கு பலன் அளிப்பீராக என்று சாலமோன் தான் கட்டிய தேவாலயத்திற்கு முன்பாக ஜெபித்தான். அதாவது கர்த்தர் எல்லோருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிறார். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். என்னை ஆராய்ந்து அறிந்திருந்து என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் அறிந்திருக்கிறார் என்று தாவீது சொல்கிறார். கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியிடம் நான் ஜனங்களின் கிரியைகளையும் அவர்கள் நினைவுகளையும் அறிந்திருக்கிறேன் என்றார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று உங்கள் பிதா அறிந்திருக்கிறார் என்றார். அதாவது நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்பாகவே நம் தேவைகளை நம் தேவனாகிய கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்று சொல்கிறார். அவர் பிசாசுகளை அறிந்திருந்தபடியால் பிசாசுகளை பேச விடாமல் அதட்டினார். தம்மிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போனதையும் அறிந்திருந்தார். அதேபோல் தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் மனுஷருள் இருப்பதை அவர் அறிந்திருந்தார். தம்மை காட்டிக் கொடுப்பவன் யார் இன்னான் என்றும் ஆதி முதலாக இயேசு கிறிஸ்து அறிந்திருந்தார். கர்த்தர் தேவ பக்தி உள்ளவனை சோதனை நின்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாய தீர்ப்புகளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார் என்று பேதுரு சொல்கிறார். இதனால் தான் கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று நாகூம் தீர்க்கதரிசி நமக்கு சொல்லியிருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எல்லோரையும் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற கர்த்தர் அவருக்கு பயந்து நம்பி வாழ்கிற நம்மை அறிந்திருக்கிறது அதி நிச்சயம் அல்லவா? எனவே என் தேவனாகிய கர்த்தர் என்னை அறிந்திருக்கிறார், என் இருதயத்தை அறிந்திருக்கிறார், நான் வேண்டுவதற்கு முன்னே என் விண்ணப்பத்தையும் என் மன விருப்பத்தையும் அறிந்திருக்கிறார், என் தேவைகளை அறிந்திருக்கிறார், என் சத்துருக்களை அறிந்திருக்கிறார். காரணம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்களையும் என் மேல் பொறாமைப்படுகிறவர்களையும் எனக்கு தீங்கு செய்கிறவர்களையும் என் முன்னேற்றத்திற்கான வழியை அடைத்து போட்டவர்களையும் அடைத்து போடப்பட்ட வழிகளையும் அறிந்திருக்கிறார். என்னை அறிந்திருக்கிற கர்த்தர் பார்ப்பார் கேட்பார் என்ற விசுவாசத்துடன் நம்பிக்கையுடன் உறுதியுடன் கர்த்தருக்கு பயந்து உண்மையாய் வாழ்வோம். நம்மை அறிந்திருக்கிற ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை அறிந்திருக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் தேவைகளை சந்தித்து எங்களை சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஆசீர்வாதமாய் வாழச் செய்யும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவரையும் அறிந்திருக்கிற தேவன்தாமே அவர்களை ஆசீர்வதிக்கும்படி ஜெபித்து வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.